வந்து அவங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், ஓகேங்களா?
ம்.
அதுவும் இல்லாமல் கேஒய்சி அப்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம்.
உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் ஆனால் இப்போ கேஒய்சி அப்டேஷனுங்கிறது நம்ம எம்டி சார் ஓகே பண்ணுற விஷயம் கிடையாது.
ம்.
கவர்மெண்ட்ல அவங்க ஒரு கையெழுத்து போடணும்.
ம்.
அப்பதான் நம்ம கேஒய்சி அப்டேட் பண்ண முடியும். அப்டேஷன் எடுத்துக்கு இப்போ நம்ம பண்ணுறது விஷயமே கிடையாது.
ம். ஆ.
சார் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, நீதிமன்றத்தோட எல்லாம் லீகலாக நம்ம பண்ண போகிறோம், யாருமே எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சார் வந்துட்டு சொல்லியிருப்பாரு வீடியோலயே.
ம். ம். ஓகே.
இதுக்கு என்ன அர்த்தம்னா புரிஞ்சுக்கோங்க, ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கும் போது பொதுவான ஒரு விஷயம்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம பர்மிஷன் வாங்கணும். இப்போ அந்த லாஸ்ட்டாக அந்த பேடிஎம்க்கு வந்து கேஒய்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி இதுக்கு வந்துட்டு என்னன்னா நம்ம கேஒய்சி எல்லாம் அப்டேட் பண்றோம். உடனே நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க, கேஒய்சி தான் கொடுத்தாச்சுல்ல, வெரிஃபை ஆயாச்சுல, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
பணம் இருக்குன்னா பணத்தை போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ.
ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்மளுக்கு பர்மிஷன் வரணும். அப்போ வந்தாதான் நம்ம ப்ராப்பராக அடுத்தடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ண முடியும், ஓகேங்களா?
ம். ம்.
இது எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் இதுக்கு முன்னாடி அப்படிதான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு ப்ராப்பராக பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா யார் என்ன பண்ணாலும் மறுபடியும் நம்ம பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணக்கூடாது, எல்லாம் கண்டினியூவாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ அவருக்கு நம்ம கொடுக்குற ஒரு கிஃப்ட், இவ்வளோ நாள் நம்ம அவ்வளோ கமிட்மெண்ட் வச்சிருக்கோம்னா நம்மளோட நிறுவனத்து மேலே நம்மளுக்கு இருக்கிற நம்பிக்கையினால தான் வச்சிருக்கோம்.
ஆமா.
ஸோ அந்த நம்பிக்கைக்கு வந்து இவ்வளோ கம்மி நம்மளுக்கு எவ்வளோ பயனளிச்சிருக்கு மைவி3.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு கிஃப்டாக கொடுக்கறது வந்து நம்மளோட பொறுமை மட்டும்தான். இந்த சுச்சுவேஷனில் கொஞ்சம் புரிதலும் வேணும், ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் சரியாச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு பே அவுட் வந்துட்டு வர ஆரம்பிக்கும்.
ம்.
100% பே அவுட்லாம் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா சார் வந்துட்டு சொல்லியிருக்காரு 90% வந்துடும்.
ம்.
ஒரு அந்த பணமெல்லாம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு தரதுல தான் சிரமம் இருக்குன்னு சொன்னாங்களா, அதுக்கான அர்த்தம் வந்து இதுதான்.
ம். ம்.
ஸோ ப்ராப்பராக எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்கள் டீமில் கேட்டாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி வாக்கிங் ஆகாதீங்க. கேட்ட உடனே என்னப்பா ஒருத்தர் கால் பண்ணால் நீங்கள் போல்டாக பேசிப்பீங்க.
ம். ஆமா.
இதே இன்னொரு 4-5 பேர் தொடர்ந்து கால் பண்ணால் உங்களோட மைண்ட் தாட் என்ன ஆகும்னா, ஒரு வேளை இப்படி இருக்குமா, ஒரு வேளை வராதா,
அவங்க கேட்கறதுலயே நமக்கு பயம் வந்துருது. நாம தைரியமா இருந்தா கூட 4 பேர் நம்ம வெவ்வேற கேள்வி கேட்டு, அப்படியாமே, இப்படியாமங்கும்போது நமக்கு ஒரு பயம் வந்துருது.
பயம் வந்துடும்.
நமக்கு தெரியல அப்படின்ட்டு.
4 பேர் கேட்கறாங்கல்ல, எதை வச்சுட்டு கேட்கறாங்க?
அதான் அதான்.
ஏதோ ஒரு யூடியூப், ஏதோ ஒரு விளம்பரங்கள், இதை வச்சுட்டு கேட்கறாங்க.
பார்த்துட்டு தான் கேட்கறாங்க. ஆ.
இதுக்கு முன்னாடி அந்த யூடியூப் அந்த ஃபேஸ்புக்ல வர விளம்பரத்தை வச்சுதான் நமக்கு வருமானம் கொடுத்தாங்களா?
ஆமா. ம். அத யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது நிறுவனத்துக்குள்ள இருக்கோம், நம்ம ஒரு பிளான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அதுல ஏர்ன் பண்ணியிருக்கோம். உள்ள இருக்கிற நம்மளுக்கே என்னன்னு தெரியாதப்ப வெளியே இருக்கிறவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
ம்.
ஸோ ஜஸ்ட் அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு, ஓகேங்களா?
ம்.
ஒன்றும் இல்லை, அதே மாதிரிதான் தங்களோட கருத்துக்களை வந்துட்டு அவங்க சொல்றாங்க, ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ அதுக்காக வந்துட்டு நம்மளோட எண்ணத்தை நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ எல்லாருமே பொறுமையா வெயிட் பண்ணுங்க. மேக்ஸிமம் இந்த டவுன்லைன் கிட்ட நெகட்டிவ் வந்துட்டு பேசுனாங்கன்னா நீங்க பாசிட்டிவா பேசுங்க, ஓகேங்களா?
ம். ஓகே.
ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இன்னொரு அடுத்த ஒரு விஷயம் 2026ல் நம்பர் 1 கம்பெனியாக வரும்னு சார் சொல்லியிருக்காரு.
சூப்பர் மேம். ஆ. ம்.
அதே மாதிரி கண்டிப்பாக வரும். அதுக்கு நம்ம எல்லாத்தோட சப்போர்ட்டையுமே வேணும்.
ம்.
இன்னைக்கு கூட லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட சார் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ஆமா.
பேமெண்ட் கொடுக்காம ஏமாத்திட்டு போகிற நிறுவனமாக இருந்தால் இதையெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
இவ்ளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
இவ்வளோ ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இவ்வளோ நாங்கள் அத்தாரிட்டி மெம்பர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கோம், இவ்வளோ இது இருக்கும்போது நம்மலாம் இவ்வளோ வந்துட்டு மெனக்கெட்டு பண்ணணும்னு எதாவது இருக்கா?
ஆ. ம். ம்.
இப்போ ஒரு ஒரு ஹப்புக்கு, கோயம்புத்தூர் ஹப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் வாடகை.
ம். ம்.
அந்த அளவுக்கு ரெண்ட்டு கொடுத்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸை வந்துட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
ஸோ அதனால ஒன் பை ஒன்னாக தான் அவங்களாலையும் பண்ண முடியும். நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோம், நம்ம என்ன பண்ணாலும் அங்கே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதை கரெக்ட் பண்ணாதான் சாராலையுமே வந்துட்டு கொடுக்க முடியும்.
ஆ. சரி வரும். ஆமா.
ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு இருக்குதான், இல்லைன்னு சொல்ல கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ கடன் வாங்கி ஐடி போட்டிருக்கோம். அந்த கடனை சமாளிக்கிறதுக்கு இன்னும் கடன் வாங்கி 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 ரொட்டேஷனில் விட்டு சமாளிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஆமா, ஆமா. <laughs> ஆமா.
இதுதான் வந்துட்டு உண்மையான நிலவரம்.
ஆ.
பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணோம்னா நம்மளுக்கான இது வந்து முழுமையாக கிடைக்கும். ஓகேங்களா?
ம்.
ஸோ இப்போ கூட சார் வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட எல்லா பணமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்டோருக்கு போய் ப்ராடக்ட்ஸ் வாங்குங்க.
ம். நான் ஸ்டோர் வந்ததுலேருந்தே நல்லா வாங்கியிருக்கேங்க மேம் கொஞ்சம்.
ஓகேங்களா? ஓகே
முடிஞ்ச வரைக்கும் 3, 4 ப்ராடக்ட் மந்த்லி வாங்குறேங்க மேம்.
ஓகே. ஸ்டோருக்கு போய் ப்ராடக்ட் வாங்க. என்ன அப்படின்னா, என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பே அவுட் வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ, இல்ல நான் கடனே வாங்கி தான் இப்ப பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஒன்றும் இல்லை. ஏன்னா நானுமே ஸ்டோர் வச்சுருக்கேன்.
ஆ.
லாஸ்ட்டாக என்ன அப்படின்னா, ஒரு பிஎம் நம்பர் வந்துட்டு நேற்று 2000 ரூபாய் பில் போட்டு போனாங்க. இல்லை, சிஎம் மெம்பர்ஸ் கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பே அவுட் வரட்டும் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆ. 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 ம்.
அவங்க வந்துட்டு அந்த ப்ராடக்ட்ஸோட ஹெல்த்தை வந்து அவங்க பார்க்கறது இல்லை.
யோசிக்க மாட்டேங்கிறாங்க. விலைய தான் பாக்குறாங்க.
ஓகேங்களா? ஸோ விலையை பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பிஎம் மெம்பர் வந்து ஒரு 2000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களோட மனநிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
யோசிச்சு பாக்கணும். இல்ல, எனக்குமே புடிச்ச பொருளுன்னு ஒரு 4 இருக்கு, ரொம்ப தேவைன்னு அது நான் ரெகுலரா வாங்கிட்டு இருக்கேன். எப்ப ப்ராடக்ட் வந்து ஸ்டோருக்கு வந்ததோ அன்னையிலேருந்தே நான் வாங்கிட்டு இருக்கிறேன். ரெகுலரா.
அதாவது ஒரு சிஎம் நம்பரே நம்ம சொன்னோன்னா பே அவுட் வந்ததுக்கப்புறம் வாங்குறேங்கிறாங்க. ஆனால் ஒரு பிஎம் நம்பர் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த நம்ம ப்ராடக்டோட இது வந்துட்டு அதுலேயே தெரியுது.
ஆ. ஆ.
ஆர்த்தோ கேர் வாங்கினமா நான் குடிச்சு எனக்கு ஒரு பாட்டிலே வந்து இந்த பாத வலியெல்லாம் சரியாக போயிடுச்சு.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் நுரையீரல் ப்ராப்ளம் இருக்குது, லங்ஸ் கேர் வேணும், லிவர் ப்ராப்ளம், ஃபேட்டி லிவர் இருக்குது, லிம்லீவ் வேணும், எல்லாம் நல்லாயிடும்னு எனக்கு தோணுதுமா, ஏன்னா நான் ஒரு டைம் தான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு எல்லாம் நல்லாயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ராடக்ட்ஸோட இதை வந்துட்டு வருமானம் அவங்களுக்கு வந்துட்டு பிஎம்க்கு எவ்வளோ இருக்கும், மாதம் ஒரு 210 ரூபா இவ்வளோதான் இருக்கும்.
ம். அவ்வளோதான் இருக்கும்.
அவங்க வித்ட்ரா போட்டாங்கன்னா அதுலேருந்து 10% போயிட்டு தான் வரும்.
ம். ம்.
அப்படி இருக்கிறவங்களே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு வருமானத்தையும் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஒரு பங்கு நம்ம ஆரோக்கியத்தை வாங்குறதுக்காக எதுக்கு யோசிக்கணும்?
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ அதனால மேக்ஸிமம் வந்துட்டு இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க. ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கினா தான் உங்கள் டீம்ஸ்க்கு நீங்கள் சொல்ல முடியும் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
ம். ம். ஆ.
சும்மா நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா, ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அது உண்மை தன்மையாக சொல்லணும், ஓகேங்களா?
ஆமா.
ஏன்னா நம்மளோட ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆட்ல வரது யாருக்கும் பணம் கொடுத்தோ நடிக்கிறதோ கிடையாது.
கிடையாது. பர்சனலா.
எல்லாருமே உண்மையாக அவங்க யூஸ் பண்ணி அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
வாங்கலாம்.
பேமெண்ட் வந்துட்டே இருக்கும். இப்போ பேமெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமே கூட பேமெண்ட் வந்துட்டே இருக்கும். அந்த ப்ராசஸில் என்ன ஆகும்னா, ஒருத்தருக்கு வந்துட்டு ஏதாவது தப்பாக இருந்துச்சு, செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா அது அப்படியே எங்கேயோ ஸ்டக் ஆகிக்கும், ஓகேங்களா?
ம்.
என்னடா பேமெண்ட் வரலன்னு பார்த்து அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணும்போது புதன்கிழமை வர வேண்டிய அமௌண்ட் அவங்களுக்கு சனிக்கிழமையிலேருந்து தான் வர ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இது மாதிரி சிஸ்டம் ஒர்க்கில் ப்ராப்ளம் வந்துட்டு நிறையவே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் சார் சொன்ன மாதிரி தான் கேஒய்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம நிறுவனம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட இருந்து கண்டிப்பாக பர்மிஷன் வேணும்.
ம்.
பேங்க்கோ சரி, இப்போ இங்கே வந்துட்டு நம்ம எம்டி சார் மட்டும் கையெழுத்து போட்டால் பத்தாது, அங்கே கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆள் கையெழுத்து போடணும்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இந்த இ சேவை மையம் இதுலலாம் ஒரு ஜாதி சான்றிதழோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம அங்கே வந்துட்டு ஒரு டெமோ காப்பி எடுத்துக்க முடியும். ஆனால் அதுக்கு வந்துட்டு ஒரு பச்சை சைன் வேணும்.
ம்.
எதுக்காவது ஒன்றுனா டாக்டர்கிட்டயோ வக்கீல்கிட்டயோ நம்ம ஒரு பச்சை சைன் வாங்குறது, அதுக்கான அங்கீகாரம் வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ம்.
கொடுத்ததால தான் அவங்க அது பண்ணுறாங்க, ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால அது மாதிரி ஒரு சில சட்ட சிக்கலான விஷயங்களும் இருக்குது, ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்கிற மக்களுக்கு எதுவும் தெரியாது. பணம் இருக்குல்ல, பணம் இருந்தால் போட வேண்டியது தானே அப்படின்னா, இப்போ லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க.
ஆமா. ஆமா. ம்.
இப்போ தான் ஓஎம்க்கு போட்டாங்க, பிஎம்க்கு போட்டாங்க. இந்த டிரான்சாக்ஷன்லாம் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்ட்ஸு.
ம்.
இப்போ சில்வர் ப்ளஸ் சில்வர் மெம்பருக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில மெசேஜ் எல்லாம் ரிப்பீட் ஆனது ஆயிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இப்போ தான் அமௌண்ட் பண்ண, இப்போ ரீசெண்டாக அமௌண்ட் வந்தால் அப்படியே அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிடுது.
ம்.
செப்பரேட்டாக வந்துட்டு மெசேஜ் வரதில்லை, இந்த மார்க்கெட்டிங் அப்படின்னு மெசேஜ் வரதில்லை.
ம்.
ஸோ அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்ததே தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு 1000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகுதுன்னா அது தெரியாத ஆளுங்களும் இருப்பாங்க.
ம்.
பிஎம்க்குமே அப்படிதான் ஒரு 200 100 இது மாதிரி ஆட் ஆனிச்சுன்னா நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம், ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் வந்து வந்தது தெரியல, ஆனால் வந்துட்டு தான் இருக்குது, ஓகேங்களா?
சம்டைம்ஸ் மெசேஜ்ல வராது. புக் என்ட்ரி போட்டோம்னா இருக்கும்.
அப்படியே ஆட் ஆயிடும்.
ஆமா.
எனக்குமே ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு 20,000 30,000 அப்படியே தான் ஆட் ஆயிருக்கு. நான் ஜஸ்ட்டு செக் பண்ணும்போது எனக்கு அமௌண்ட் வந்திருக்குன்னே தெரியும்.
ம். என்ட்ரி போட்டா தான் தெரியும். ஆமா.
ஸோ அது மாதிரி வந்துட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ சில்வர் மெம்பராக இருந்தால் இப்போ வந்துட்டுருக்கு.
ம்.
அவங்கள வந்துட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகே.
அதே மாதிரி ஸ்டோரில் வந்துட்டு நிறைய ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ம்.
ப்ராடக்ட்ஸை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஆரோக்கியம் வந்து கொட்டி கிடக்குது, ஓகேங்களா?
ம்.
ஸோ நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாராலையும் வந்து நம்ம ஹெல்த் கேர் பண்ணுறதே கிடையாது.
ம்.
காலையில் எழுந்திரிக்கிறோமா, ஒரு டிஃபன் செய்கிறோமா, லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறோமா, கிளம்புறோமா, மறுபடியும் நைட் வரோமா, ஒரு டிஃபன் சாப்பிட்றோம், அப்படியே தான் போயிட்டுருக்கு.
ம்.
இந்த மாதிரி சமயங்களில் நடுவில் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கு சிரப்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்.
ஸ்பைமோர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு சிரப் இருக்குது.
ம்.
ஸ்பைமோர் ப்ளஸில் வந்துட்டு ஸ்பைருலினா அப்படிங்கிற ஒரு கடல் பாசி இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, விண்வெளிக்கெலாம் போகிறாங்க இல்லையா, அவங்களாம் ஃபுட்டு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
கேப்சூல் வடிவத்தில் ஒரு க்ரீன் கலரில் ஒரு மாத்திரை எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அந்த மாத்திரை வந்துட்டு என்னென்னா ஸ்பைருலினா அப்படிங்கிற ஒரு கடல் பாசியில் தயாரிக்கிறது. ஒரு கிலோ ஸ்பைருலினா வந்து 1000 கிலோ வெஜிடபிள்ஸ்க்கு ஈக்குவல்.
ம். ஓ!
ஓகேங்களா? அந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு நம்ம ஸ்பைமோர் ப்ளஸில் இருக்குது.
ம்.
இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், சத்துக்கு யூஸ் ஆகும்.
ம். ம். ம்.
இம்யூன் எனர்ஜி கஷாயம் வந்துட்டு பொதுவாக நம்ம கொடுக்கறது தான்.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல கஷாயம், காய்ச்சல்னா கஷாயம் காய்ச்சி கொடுப்பாங்க.
ம்.
இப்போல்லாம் அது எப்படி பண்ணணும்னே நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது, தெரியாது.
நம்ம படத்தெல்லாம் பார்த்துருப்போம், கஷாயம் குடிச்சா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ஆ.
நம்மளுக்கு தெரிஞ்சது இப்போதைக்கு அந்த கஷாயம்னா அந்த வடை ஸ்வீட்டு அதுதான் கஷாயம்னு அதையும் சொல்கிறாங்க, அதுதான் நம்மளுக்கு தெரியும்.
ஆ. ஆ. ஆமா.
ஆனால் அப்போ கொடுத்த மருந்துக்கு கொடுத்ததெல்லாம் வந்துட்டு என்னன்னே வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது.
ஆ. ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை இல்லாமல் வந்துட்டு இது பண்ணுறாங்க.
ம்.
ஓகேங்களா? அந்த காலத்துலாம் ஒரு 8 9 குழந்தை, எங்கள் பாட்டிக்கே வந்துட்டு 9 குழந்தை, எங்கள் அம்மாவோட சேர்த்து.
ம். ம்.
இப்போ வந்துட்டு என்ன ஃபேமிலிக்கு ஒரு குழந்தை அப்படின்னு ஆயிடுச்சு.
ம்.
அதையும் தாண்டி குழந்தை இல்லாததுக்கெல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? இதே இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நிலைமை எப்படி இருக்கும்?
ம்.
ஸோ அதுக்காக நம்மள்கிட்ட நாப்கின் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பொண்ணு வந்து அந்த நாப்கினை மாற்றினாலே, ஒரு நல்ல நாப்கின் அவங்களுக்கு கிடைச்சதுனாலே நிறைய பிரச்சனை வராது.
ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த டைமில் யூஸ் பண்ணுற விவாஷ் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணாலே அதுலேருந்து நம்ம யூட்ரின் வெல்னஸ் எடுத்துக்கலாம். அது வந்து கர்ப்பப்பைக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குற ப்ராடக்ட் தான்.
ம். ம்.
ஏன்னா எப்போ ஒரு பொண்ணு மாதவிடாய் அடையிறாங்களோ அப்போலேருந்து அந்த கர்ப்பப்பைக்கு ஸ்ட்ரென்த்து தேவை.
ம்.
ஸோ அது மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் ஸ்கூல் போகிற பொண்ணுங்களுக்குலாம் இது கொடுக்கும்போது நிறைய அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஏன்னா இந்த வயசுலாம் இப்போ இந்த ஜென்ரேஷன்லாம் சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
ம். ஆமா.
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இன்னுமே நிறைய வந்துட்டு நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
50, 60. ம். ம்.
அதே மாதிரி ஆவாரம் பூ சேமியா. அந்த காலத்துல என்னென்னா ஆவாரம் பூ இப்போ எப்படி ஃபேஷியலுக்கெல்லாம் போனால் வெள்ளரிக்காய் கண்ணில் வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி ஆவாரம் பூ வந்து கண்ணில் வச்சு கட்டிக்குவாங்களாம், எந்த ஒரு கண் நோயுமே வராது அப்படின்ட்டு.
ம். <laughs> ம். ம்.
ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கஷ்டப்பட்டு தேடி போக வேண்டியதில்லை, ஈஸியாக கிடைக்குது.
ம்.
இதை பற்றி நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு மக்களுக்கு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, எங்கே சுற்றி வந்தாலும் உங்கள் ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் மெம்பர்ஸ்க்கு என்னென்னா எப்போ பணம் வரும்?
<laughs> பணம் வரும்.
நீங்கள் எவ்வளோ பேசி முடிச்சாலும் கடைசியில் என்ன கேட்பாங்க? எப்போ பணம் வரும்? சரி எல்லாம் சரி நான் வாங்குறேன், எல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் எப்போ பணம் வரும்?
ஆமா. ஆமா. ம்.
அதுதான் மேக்ஸிமம் மக்களுக்கு வந்துட்டு அதுதான் கேட்பாங்க.
கேள்வியா இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கும் தேவை இருக்குது, அவங்களையும் எதுவும் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ரொசீஜரும் கரெக்டாக லீகலாக நடக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே வரும். அது ஜஸ்ட்டு ஒரு சில நாட்கள் தள்ளி போகலாமே தவிர வராமல் இருக்காது.
ம்.
ஸோ மற்றவங்க பேசும்போது நீங்கள் வந்துட்டு நெகட்டிவாக நினைக்காதீங்க. வேணால் தள்ளி போகலாமே தவிர சூழ்நிலை காரணமாக, ஆனால் கண்டிப்பாக உங்களோட வருமானம் வந்து வரும்.
ம்.
ஸோ இவ்வளோ நாள் சமாளிச்ச மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் சமாளிச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்துடும். இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய ஸ்பீச்சை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ம். ம்.
என்னோட மீட்டிங் முடிச்சுக்கலாம்.
ம். ஓகே.